பதவிகளுக்காக அமைச்சு பதவி எடுக்கலாம், அல்லது எங்களுக்கு முன்னுக்கு நாலு வாகனம் போக வேணும், சைரன் சத்தம் போட வேணும் என்பதற்காக நான் இந்த அரசியலுக்கு வந்தவன் அல்ல.
sumanthiran உங்களை எதிர்த்து நின்ற போது அவரிடம் எந்த திராணியோடு நீங்கள் கேட்டீர்கள்?
நான் பின்கதவாலும் பெறவில்லை, அல்லது நான் தேர்தலில் இருந்து மக்களால் ஒதுக்கப்படவும் இல்லை. நான் மக்களாலே தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறேன்.
இப்போது இலங்கை tamilarasu கட்சியின் கலந்துரையாடல்கள் எல்லாம் சிறிதரனை எப்போது வெளியில் போடலாம் என்பதா, அல்லது தென்னிலங்கை அரசினுடைய ஆக்கிரமிப்பை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதா?
இசைப்பிரியா கொல்லப்பட்ட காலத்திலே எத்தனை எங்களுடைய பெண் சகோதரிகள் அவர்கள் கிடங்கிலே வைத்து சுடப்பட்ட பொழுதும் சிலர் அந்த கால அரசாங்கத்தோடு இருந்து
இந்த கேள்வி சில வேளை உங்களுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தலாம். இருந்தாலும்
திருகோணமலை நீதிமன்றம் என் மீது விதித்திருக்கிற இடைக்கால தடையை எப்பொழுது நீக்குகிறதோ அடுத்த நிமிடம் நான் தலைவராக பதவியேற்கலாம்.
வடமாகாணத்திலே Sumanthiranும் கிழக்கு மாகாணத்திலே சாணக்கியனும் சிறிதரனை ஒரு வழி பண்ண வேண்டும், அல்லது இவரை இந்த கட்சியிலிருந்து ஓரங்கட்ட வேண்டும், அல்லது பழி தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒற்றை முடிவோடு தான் அவர்கள் அரசியலிலே பயணிக்கின்றார்கள்.
என்னை சுடுகிற பொழுதும் அவர்களும் சேர்ந்துதான் அந்த அரசாங்கத்தோடு இருந்து என்னை சுட்டிருந்தார்கள். ஆனால் அவர்களும் இப்பொழுது தமிழ் தேசிய அரசியல் பேசுகின்ற காலமாக மாறி இருக்கிறது. அப்ப என்ன பயங்கரவாதம் என்றதுக்கான ஒரு ஒரு வரையறை இல்லை. அப்ப நீங்க சத்தியலா முகநூல்ல எழுதுற விஷயமும் பயங்கரவாதம் தான். நீங்கள் வெளியில இருந்து ஏதாவது ஒரு படத்தை போட்டால் கூட வாட்ஸ்அப் குரூப்ல அதுவும் பயங்கரவாதம் தான்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
Swiss Bern மாநகரம் ஹூட்வில் நகரில் உங்களுக்கான கனவு இல்ல அபார்ட்மெண்ட் காத்துக் கொண்டிருக்கிறது. அழையுங்கள்.
நீங்கள் இரண்டு முறை உங்களுடைய அரசியல் வாழ்க்கையிலே தவறு விட்டிருக்கிறீர்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. உங்களை தலைவராக தெரிவு செய்த பின்னரும் மீண்டும் இணைந்து பயணிப்போம் என்று எந்த அடிப்படையில் அந்த இடத்தில் sumanthiran உங்களை எதிர்த்து நின்ற போது அவரிடம் எந்த திராணியோடு நீங்கள் கேட்டீர்கள்?
ஒரு கட்சியினுடைய ஜனநாயக தேர்தல் என்பது ஒரு தரப்பு இரண்டு பேர் மூன்று பேர் தேர்தலிலே போட்டியிட்டால் ஒருவர் வென்றால் அவர் அந்த தேர்தலிலே தோற்றவர்களையும் அரவணைத்து செல்வதுதான் கட்சியினுடைய கட்சி கூட நடந்த தேர்தல். ஆகவே நாங்கள் அந்த பெருந்தன்மையையும் கௌரவத்தையும் நாங்கள் காட்ட வேண்டும். நாங்கள் அதை மிகவும் பொறுப்போடு செய்ய வேண்டும். ஒரு கட்சிக்குரிய தலைவர் என்பவர் தான் வென்று விட்டேன் என்பதற்காக தன்னோடு போட்டியிட்டவர்களை பழி வாங்குவதோ அல்லது வெளியில் அகற்றுவதோ அவருடைய அழகல்ல. அல்லது நான் குறுக்கு வழியிலே எந்த பதவிகளையும் இதுவரை காலமும் கட்சியிலே பெற்றுக்கொண்டவனும் அல்ல. நான் மிக நேர்மையோடும் கண்ணியத்தோடும் மிக பொறுப்போடும் மெல்ல மெல்லவே இந்த பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கட்சியிலே வளர்ந்து வந்திருக்கிற ஒருவன். நாலு தடவைகள் மக்களால் நேரடியாகவே பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஒருவன். அவன் நான் பின்கதவாலும் பெறவில்லை, அல்லது நான் தேர்தலில் இருந்து மக்களால் ஒதுக்கப்படவும் இல்லை. நான் மக்களாலே தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறேன். ஒரு பொறுப்பு இருக்கிறது எனக்கு. நான் ஒரு கண்ணியத்தோடு நடக்க வேண்டும். நாளை வருகிற இளைய சமுதாயத்துக்கு sritharan ஆஹ் நேர்மையோடு நடந்தார், கண்ணியத்தோடு நடந்தார். அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்புகளை உரிய காலத்தில் ஏனையவருக்கு பகிர்ந்தளித்தார். அவர் அந்த பொறுப்பிலிருந்து விலகி மிகவும் நிதானமாக ஆஹ் கனவானாக நடந்து கொண்டார் என்ற அந்த செய்தி வர வேண்டும் என்றுதான் ஒரு வழிகாட்டல் இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி என்பது ஒரு ஜனநாயக கட்சி என்றுதான் நாங்கள் சொல்றோம். அந்த ஜனநாயக கட்சியிலே நாளை இருக்கிற இளைய தலைமுறை பொறுப்புகளுக்கு வந்து நாங்கள் இந்த கட்சியை, இந்த விடுதலை இயக்கத்தை கொண்டு செல்லுகின்ற பொறுப்புக்குரியவர்கள் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வர வேண்டும். நம்பிக்கை கொடுப்பதென்றால் நான் ரெண்டு ஆண்டுகள் தான் தலைவராக இருந்திருப்பேன். எனக்கு இப்பொழுது ரெண்டு ஆண்டு முடிந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி நான் தலைவராக தெரிவு செய்யப்பட்டேன். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்துவிட்டோம். என்னுடைய காலம் எப்பவோ முடிந்திருக்கும், போன ஜனவரியோட முடிந்திருக்கும். நான் அதுக்கு மேல ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல நான் தலைவராக இருந்திருக்கவும் மாட்டேன். ஆனால் நாங்கள் அதனை ஒரு முன்மாதிரியாக செய்து காட்ட வேணும் என்கிற அந்த உணர்வும் பொறுப்பும் என்னிடம் இப்பொழுதும் இருக்கிறது. எப்பொழுது நீதிமன்றத்திலே நான் இப்பொழுது தெரிவு நிலை தலைவராக இருக்கிறேன். இப்பொழுதும் என்னுடைய தலைமை பதவி இல்லாமல் இல்லை. ஆஹ் திருகோணமலை நீதிமன்றம் என் மீது விதித்திருக்கிற இடைக்கால தடையை எப்பொழுது நீக்குகிறதோ அடுத்த நிமிடம் நான் தலைவராக பதவியேற்கலாம். ஆகவே நான் அந்த நீதிமன்ற தீர்ப்புக்காக காத்திருக்கிறேன். நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நான் தெரிவு நிலை தலைவராக இருக்கின்ற நான் அந்த தீர்ப்போடு அல்லது நான் அடுத்த முறை ஒரு தலைவராக தெரிவு செய்யப்படுகிற பொழுது ஆஹ் எல்லோரையும் அரவணைத்து தான் நான் செல்ல வேண்டும். அதில் நான் யாரையும் வெளியிலே தள்ளி அல்லது அவர் இருக்கக்கூடாது இவர் இருக்கக்கூடாது, யார் யார் என்னென்ன பொறுப்புகள் இருக்கிறார்களோ அவரவர் அந்தந்த பொறுப்புகளில் இருந்து தங்களுடைய க எண்ணங்களோடும் எழுச்சியோடும் இந்த தேசிய விடுதலை இயக்கத்தை கொண்டு செல்வதற்கான முழு முயற்சிகளுக்கும் நான் ஒரு ஒத்துழைப்பானவனாக இருப்பேன்.
இந்த கேள்வி சில வேளை உங்களுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் பொதுமக்கள் சார்பில் இந்த வினாவினை உங்களிடம் முன்வைக்க வேண்டிய கடப்பாடு எம்மிடம் இருக்கின்றது. குறிப்பாக sritharan என்பவர் வடக்கு கிழக்கு மக்களால் நன்கு அறியப்பட்டவர். வடமாகாணத்திலே sumanthiranும் கிழக்கு மாகாணத்திலே சாணக்கியனும் sritharanஐ ஒரு வழி பண்ண வேண்டும் அல்லது இவரை இந்த கட்சியிலிருந்து ஓரங்கட்ட வேண்டும் அல்லது பழி தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒற்றை முடிவோடு தான் அவர்கள் அரசியலிலே பயணிக்கின்றார்கள். அனைத்தும் உங்களை சுற்றி எதிராகத்தான் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் இன்று வரைக்கும் அமைதி காப்பது என்பது அது எதன் நோக்கமாக இருக்கின்றது?
இதுல நீங்கள் tamilarasu ஒன்றை புரிந்து கொள்ள வேணும். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடுகிற பொழுது கிளிநொச்சி மாவட்டம் பூரணமாக இடம்பெயர்ந்து முகாம்களிலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆஹ் அதிலும் குறிப்பாக வவுனியாவிலே இடைத்தங்கல் முகாம்களிலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பூநகரி பகுதியில் மட்டும்தான் கொஞ்சம் மக்கள் குடியேற்றப்பட்டார்கள். அவை கிளிநொச்சியினுடைய முக்கால் பகுதி மக்கள் முகாம்களில் தான் இருந்தார்கள். அப்பொழுது கிட்டத்தட்ட ஆறாயிரம் வரை நான் பத்தாயிரத்தி எழுபத்தைந்து வாக்குகள் எனக்கு அந்த நேரம் கிடைத்து நான் ஐந்தாவது ஆளாக எங்களுடைய கட்சியிலே பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தேன்.
ஆஹ் அந்த நேரத்திலே யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற மக்கள் தான் கிளிநொச்சியினுடைய யுத்த வடுக்களையும் சோகங்களையும் என்னுடைய முகத்தையும் என்னுடைய உரைகளையும் அவதானித்து ஆறாயிரம் வரையான வாக்குகளை யாழ்ப்பாண மண்ணிலே இருந்து வழங்கித்தான் நான் இந்த பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டேன். ஆகவே நாங்கள் வெறுமனே ஒரு பிரதேசவாத ரீதியாக அல்லது யாராவது ஒரு சில நபருடைய கருத்துக்களுக்காக எண்ணங்களுக்காக அந்த மக்களுடைய சூழல்களை நாங்கள் புறந்தள்ளி பார்க்கக்கூடாது. அதே போல நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தலைவராக நான் தெரிவு செய்யப்படுகிற பொழுது, கட்சியினுடைய தலைவராக நான் தெரிவு செய்யப்படுகிற பொழுது ஆரம்பத்திலே திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறையிலே எனக்கு பெரிய அளவிலே மக்களோடு தொடர்புகள் இல்லாமல் இருந்தாலும் நான் தலைவர் தெரிவுக்காக சென்று என்னுடைய தொண்டர்களை, கட்சியினுடைய பொதுச்சபை உறுப்பினர்களை நான் சந்தித்து பேசிய பொழுதெல்லாம் பூரணமான ஆதரவுகளை தந்தவர்கள் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மண்ணை சார்ந்தவர்கள். அதே போல வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாண மண்ணை சார்ந்தவர்கள். ஆகவே பல இடங்களிலும் என்னை ஒரு வடக்கு கிழக்கிலே அவர்கள் தங்களுடைய பிள்ளையாக, தங்களுடைய தோழனாக, தங்களுடைய ஒருவனாக என்னை அவர்கள் அடையாளப்படுத்தி இருந்தார்கள். ஆகவே இதிலே நாங்கள் யாரையும் பிரித்து வைத்து பார்க்க முடியும். ஒரு சில நபர்களுடைய எண்ணங்கள் வேறு, அவர்கள் இருந்து வந்த இடங்கள் வேறு, அவர்கள் செயல்பட்ட காலங்கள் வேறு, அவர்களுடைய அந்த சூழ்நிலைகள், குறிப்பாக இசைப்பிரியா கொல்லப்பட்ட காலத்திலே எத்தனை எங்களுடைய பெண் சகோதரிகள் கண்கள் கட்டப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். எங்களுடைய போராளிகள் நிர்வாணமாக்கப்பட்டு அவர்கள் கிடங்கிலே வைத்து சுடப்பட்ட பொழுதும் சிலர் அந்த கால அரசாங்கத்தோடு இருந்து தேர்தல் கேட்டிருந்தார்கள். என்னை சுடுகிற பொழுதும் அவர்களும் சேர்ந்துதான் அந்த அரசாங்கத்தோடு இருந்து என்னை சுட்டிருந்தார்கள். ஆனால் அவர்களும் இப்பொழுது தமிழ் தேசிய அரசியல் பேசுகின்ற காலமாக மாறி இருக்கிறது. அவை நாங்கள் கடந்து வந்த பாதை சாதாரணமான பாதை அல்ல, மிகவும் நெருடலான, நெருக்கடியான, கரடுமுரடான பாதை கூடாக வந்தவர்கள். அதிலும் ஒரு பதவிகளுக்காக, அமைச்சு பதவி எடுக்கலாம், அல்லது எங்களுக்கு முன்னுக்கு நாலு வாகனம் போக வேணும், சைரன் சத்தம் போட வேணும் என்பதற்காக நான் இந்த அரசியலுக்கு வந்தவன் அல்ல. ஆஹ் பல்வேறுபட்ட மக்களுடைய அவலங்கள், கண்ணீர், அவர்களுடைய தேவை, எங்கள் மக்களிடம் இருக்கின்ற ஆதங்கம், ஆஹ் பல இளைஞர்களுடைய ஆஹ் அவருடைய ஆதங்கம், இவற்றையெல்லாம் இணைத்துத்தான் நான் இந்த அரசியல் பயணத்துக்கு வந்திருந்தேன். ஆகவே எல்லோரிடமும் இருக்கின்ற மிக முக்கியமான ஆஹ் தமிழ் தேசிய அரசியல், தமிழர்கள் ஒரு தேசிய இனம், நாங்கள் இந்த போரிலே தேசிய விடுதலையிலிருந்து மௌனிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தேசிய விடுதலையை ஆஹ் அதே வழியிலே கொண்டு செல்வதற்கு ஒரு நிரந்தரமான, கௌரவமான, நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் பெற்றுக் கொள்வதற்கு எந்த வழிகளில் நாங்கள் முயற்சிக்க வேண்டும், என்னென்ன மூலோபாயங்களை கையாள வேண்டும், என்னென்ன ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், உலகத்துக்கு எவ்வாறு அதனை புரிய வைக்க வேண்டும் போன்ற விடயங்களில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நான் மிக தெளிவாகவே உழைத்திருக்கிறேன். அதற்காக பல பேருக்கு நான் அந்த விடயங்களை பல ராஜதந்திரிகளுக்கும் கூறியும் இருக்கிறேன். ஆகவே நான் நினைக்கிறேன், ஒரு சிலருடைய எண்ணங்களுக்காக அவர் எங்களை கலட்ட நினைக்கிறார் அல்ல இவர் எங்களை நீக்க நினைக்கிறார் என்றதற்காக அவருடைய இருக்கலாம், அவருடைய இருக்கிற எண்ணங்கள் அதுகளெல்லாம் மக்களுக்கும் விளங்குகிறது. வழியிலே நீங்கள் சொல்வது போல பலர் அதனை அவதானிக்கிறார்கள், உன்னிப்பாக அதனை பார்க்கிறார்கள். நான் நினைக்கிறேன் மக்களுக்கு தெரிந்து அதுக்குரிய தண்டனையை அவர்களுக்குரிய பதிலை மக்கள் சரியான நேரத்திலே வழங்குவார்கள்.
இப்போது இலங்கை tamilarasu கட்சியின் நிலைப்பாடு அல்லது கலந்துரையாடல்கள் எல்லாம் சிறிதரனை எப்போது வெளியில் போடலாம் என்பதா, அல்லது தென்னிலங்கை அரசினுடைய ஆக்கிரமிப்பை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதா, அல்லது உங்களுடைய கட்சி இப்போது எதை நோக்கி பயணிக்கிறது, அல்லது நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீர்கள்? உங்களுடைய அரசியல் காலங்களில் sumanthiran அல்லது உங்களுடைய கட்சி எழுதுகின்ற கடிதங்களுக்கு பதில் எழுதுவதோடு நீங்கள் பயணிக்கிறீர்களா? உங்களுடைய கட்சி உங்களை நீக்குவது எப்படி என்று சிந்தித்து பயணிக்கிறதா? உங்களுடைய கட்சியின் கொள்கை என்பது இப்போது சிறிதரனை நீக்குவது என்று கட்சி முடிவெடுக்கிறது. சிறிதரனை பொறுத்தவரையில் பதில் எழுதுவதோடு அந்த நாட்கள் செல்லுகின்றதா? என்னதான் நடக்கிறது உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில்?
நான் ஏற்கனவே சொன்னது போல என்னை கட்சியில் விட்டு நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், நீக்குவதற்கான பல முயற்சிகளை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அதற்காக என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சில சில தகவல்கள் கிடைத்து விட்டால் அவர்கள் அதை வைத்துக் கொண்டு இவரை கலட்டி விடலாமா என்பதிலே அதிகமான கவனம் கொள்ளுகிறார்கள். அதற்காகவே அவர்கள் இர இரவும் பகலும் சிந்திப்பது போல எனக்கு தோன்றுகிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சில விடயங்களில் வெளிப்படையாக ஈடுபடுவதிலே தடங்கல்கள் உண்டுதான். ஆனாலும் என்னால் முடிந்தவரை நான் மக்களை சந்திக்கிறேன், மக்களுடைய நிகழ்வுகளிலே பங்கு பெற்றுகிறேன், ஆஹ் மக்களுடைய எண்ணங்களை நான் பாராளுமன்றத்திலே வெளிப்படுத்துகிறேன். ஆஹ் இப்பொழுது பாராளுமன்றத்தில் கூட ஒரு மாதத்தில் குறைந்தது பதினாறு நிமிஷம் தான் பேச கிடைக்கிறது. ஆஹ் கூடுதலாக ஆக கூடுதலாக பதினாறு நிமிடங்களுக்கு மேல் பேச முடியவில்லை. அதிலும் நான் பாராளுமன்ற குழு தலைவராக இருந்த நேரங்களில் ஒரு ஐந்து நிமிடம், ஆஹ் வாரத்திலே ஒரு ஐந்து நிமிடம் அல்லது மாதத்திலே மொத்தமாக ஒரு பத்து நிமிடம் இரண்டு கேள்விகளை கேட்கக்கூடியதாக இருந்தது இருபத்தி ஏழு ரெண்டு. அதுவும் இப்பொழுது என்னிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எனக்கு மொத்தமாகவே நான் ஒரு மாதத்தில் பாராளுமன்றத்திலே பதினாறு நிமிடங்கள் மட்டும்தான் பேச முடியும். அந்த பதினாறு நிமிடங்களுக்குள் மக்களுடைய பல்வேறுபட்ட விடயங்களை எவ்வாறு நாங்கள் சமர்ப்பிப்பது பேசுவது என்பது மிக கடினமானது. அவை இவற்றை பாராளுமன்றம் மட்டுமல்ல, வெளியிலே பல்வேறுபட்ட தரப்புகளோடு, அதனால்தான் பல சர்வதேச பிரதிநிதிகளை சந்திக்கிற பொழுதும் ராஜதந்திரிகளை சந்திக்கிற பொழுதும் நாங்கள் இந்த விடயங்களை முன்வைக்கிறோம். ஆஹ் அதே நேரம் நாங்களும் பொதுமக்களை சந்திக்கிற பொழுது மக்களோடும் இந்த கருத்துக்களை முன்வைக்கிறோம். ஆஹ் இது ஒரு மிக நீண்ட பயணம். இந்த நீண்ட பயணத்துல இப்பொழுதும் உறுதியோடும் நம்பிக்கை தளராமல் நான் மிக தெளிவாகவே பயணிக்கிறேன். ஆஹ் என்னை அப்படி அவர்கள் ஒரு வழியிலே என்னவாவது ஒரு சூழ்ச்சி செய்து அல்லது அவர்கள் நயவஞ்சகமான முறையிலே வஞ்சகத்தனங்களை பிரயோகித்து வெளியிலே விட வேண்டும் என்றால் அவர்கள் செய்யட்டும். ஆனால் இறுதி வரை நான் போராடுவேன். தனி மனிதனாக என்னுடைய நியாயங்களை சொல்லுகின்ற வரைக்கும் கட்சியில இருந்து நான் போராடுவேன், நியாயங்களை சொல்லுவேன், சரி என்பதை நான் கடைசி வரை உரைப்பேன். அது என்னுடைய பிறவி குணம். நான் இன்று நேற்றல்ல, நான் வாழ்ந்த காலம் முழுவதுமே எனக்கு சரியென்று பட்டதை, நேர்மையை, அறத்தின்பால் கண்ணியத்தின்பால் நான் எப்பொழுதும் அதனை எந்த இடத்திலும் சொல்லி வந்திருக்கிறேன். அதனை கட்சியிலும் சொல்லுவேன். அதை கடந்து நடப்பவற்றை நாங்கள் எதிர்பார்க்கலாம், நடக்கட்டும், எதிர்கொள்வோம்.
இப்போது இருக்கக்கூடிய அரசினுடைய செயற்பாடுகள் மறைமுகமாக அதிகரித்திருக்கின்றது அழுத்தங்கள் என்று மக்கள் கூறுகின்றார்கள். குறிப்பாக புதிய பயங்கரவாத தடை சட்டம் என்பது ஒரு பெரும் சவால்களை நோக்கி எதிர்காலத்தில் தமிழ் மக்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இலங்கையர்களையும் தள்ளிவிடும் என்கின்ற அச்ச உணர்வு மக்களிடம் இருக்கின்றது. நீண்ட காலமாக நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல்வாதி, இந்த விவகாரங்களில் தமிழ் மக்களோடு தொடர்ந்து பயணிக்கக்கூடியவர், இந்த புதிய பயங்கரவாத தடை சட்டம், பழைய பயங்கர பய பயங்கரவாத தடை சட்டம் இரண்டினுடைய பாதிப்புகள் எப்படி இருக்க போகிறது என்று நீங்கள் ஊகிக்கிறீர்கள்?
இந்த வரப்போகிற நாங்கள் வரப்போகிற பயங்கரவாத தடை சட்டம் என்பது இப்பொழுது இருக்கிற சட்டத்தை விட மிக மிக மோசமானது. குறிப்பாக ஆஹ் பயங்கரவாத தடை சட்டம் இருப்பதை எடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் வலியுறுத்தோம். அது இருக்கக்கூடாது. அப்படி என்றால் இன்னொரு பயங்கரவாத தடை சட்டம் வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து. அதிலும் ஆஹ் ஒரு பயங்கரவாத நிலைமையை உருவாக்குதல் என்பது அவர்களுடைய மூன்றாவது பிரிவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிற பயங்கரவாத தடை சட்டம், புதிய பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான பிரிவிலே அந்த பயங்கரவாத நிலைமையை உருவாக்குதல் என்றால் அது என்ன என்ன வரையறை? பயங்கரவாதம் என்றா கூட என்னன்னு சொல்லி இல்லை, பயங்கரவாத நிலைமையை உருவாக்குதல். அப்ப இது புதுசா தான் வடிவமைக்கப்பட போகுது. இவ்வளவு காலமும் நாங்கள் சில வேளை ஒரு போராட்டம் நடத்துவதற்கு, ஒன்று கூடுவதற்கு, எங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு, ஊர்வலங்களை நடத்துவதற்கு கூட ஓரளவுக்காவது நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனா இப்ப வரப்போற பயங்கரவாத தடை சட்டம் என்பது அதை கூட நாங்க செய்ய முடியாது. அந்த அளவு தூரத்திற்கு மிக கடுமையான மோசமான ஒரு பயங்கரவாத தடை சட்டத்தை இவர்கள் புதிய சட்டமன்ற போர்வையிலே கொண்டு வருகிறார்கள். ஆஹ் நான் நினைக்கிறேன் இந்த சட்டம் தொடர்பிலே நாங்களும் இப்பொழுது கிராமங்களிலே மக்களுக்கு தெளிவுபடுத்தி வருகின்றோம். இது தொடர்பாக அரசாங்கத்துக்கு வருகிற இருபத்தெட்டாம் தேதிக்கு முதல் எங்களுடைய அபிப்பிராயங்களையும் நாங்கள் சொல்ல வேண்டும். அதற்காக நாங்கள் பல பேரோடு உரையாடல்களில் ஈடுபட்டிருக்கிறோம். அதற்கான எழுத்து மூலமான விடயங்களையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம், முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். பல சிவில் அமைப்புகள், மத தலைவர்களும் கூட அந்த விடயங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆஹ் இந்த பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் ஆஹ் இது வேண்டாம். குறிப்பாக நீங்கள் பார்த்தா தெரியும், ஆஹ் எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே, இந்த எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலே பயங்கரவாத தடை சட்டத்தை தமிழரான தேவநாயகம் அவர்களை வைத்து ஜேஆர் கொண்டு வந்திருந்தார். அப்பொழுது அவர் அமுதலிங்கத்தோடு பேசியிருந்தார். நாங்கள் மூன்று மாதத்திலே இதனை மீள பெற்று விடுவோம், நீங்கள் இதனை ஒன்றும் ஆதரிக்க வேண்டாம், எதிர்க்க வேண்டாம், நீங்கள் எதிர்க்காமல் விடுங்கள். அப்பொழுது இருந்த பதினாறு தமிழர் விடுதலை கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த ஆஹ் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக பேசவும் இல்லை, அதனை எதிர்த்து வாக்களிக்கவும் இல்லை. இப்ப வரலாற்றிலே நாங்கள் விட்ட தவறு இந்த கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் தாண்டி நாங்கள் மிக மோசமா பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவேதான் இந்த நிலைமை நாங்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டும். இப்பொழுது நாங்கள் அதனை மெல்ல மெல்ல எல்லா இடங்களும் சொல்லுகிறோம், ஆஹ் வெளிப்படுத்துகின்றோம். ஆஹ் இந்த பயங்கரவாத தடை சட்டம் சாதாரணமாக இந்த முகநூல்கள் எழுதுவது அல்லது ஒரு வாட்ஸ்அப்ல நீங்கள் ஒரு தகவலை பரியா பரிமாறுவது, ஆஹ் நீங்கள் அது கூட பயங்கரவாத தடை சட்டமாக கொண்டு வரப்பட போகிறது. அப்ப என்ன பயங்கரவாதம் என்றதுக்கான ஒரு ஒரு வரையறை இல்லை. அப்ப நீங்க தச்சலா முகநூல்ல எழுதுற விஷயமும் பயங்கரவாதம் தான். நீங்கள் வெளியில இருந்து ஏதாவது ஒரு படத்தை போட்டால் கூட வாட்ஸ்அப் குரூப்ல அதுவும் பயங்கரவாதம் தான். மற்றது இவ்வளவு காலமும் நீங்க ஒரு கூட்டம் நடத்துறப்ப இந்த இடத்துல கிளிநொச்சியில நான் ஒரு கூட்டம் நடத்த போறேன் என்றால் நாங்கள் அதுக்கான அனுமதி நார்மலா எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனா இந்த இடத்துல கூட்டம் நடத்தலாமா இல்லையா என்பதை அந்த பகுதியினுடைய போலீசார், போலீஸ் பொறுப்பதிகாரி நினைச்சா தடுக்கலாம். இது புதிய சட்டத்துல அது வருது. இவ்வளவு மிக மோசமானது. இவ்வளவு காலமும் நாங்கள் அனுமதி கொடுத்தால் அவர்கள் அனுமதி தருவார்கள், தர வேணும், அது ஜனநாயகம். ஆனால் இப்பொழுது இருக்கிற பயங்கரவாத தடை சட்டத்துல போலீசார் அந்த பொறுப்பதிகாரி நினைத்தால் அவர் நினை அவருடைய மனதில் அது அந்த இடத்துல கொடுக்கக்கூடாதுன்னு நினைச்சால் அவர் கொடுக்காம விடலாம். ஆகவே இந்த பயங்கரவாத புதிய பயங்கரவாத தடை சட்டம் என்பது போலீஸ் பயங்கரவாதத்தையும் அரச பயங்கரவாதத்தையும் மிக மோசமாக கட்டவிழ்த்து விடப் போகிறது. இந்த சட்ட மூலத்தை நாங்கள் நூறு வீதம் எதிர்க்கிறோம். இதை மட்டுமல்ல, இதற்கு முதல் இருக்கிற இப்பொழுது நடைமுறையில் இருக்கிற பயங்கரவாத தடை சட்டத்தையும் எதிர்க்கிறோம். இந்த நாட்டுக்கு பயங்கரவாத தடை சட்டம் என்ற ஒன்று தேவை. இங்கு ஒரு சட்டம் இருக்கிறது, நாட்டுக்கான சிவில் சட்டங்கள் இருக்கின்றன, நாட்டுக்கான பாராளுமன்ற சட்டங்கள், பாராளுமன்றத்தில் இயற்ற இயற்றப்பட்ட சட்டங்கள் இருக்கின்றன. அந்த இயல்பான சட்டங்களை நீங்கள் கொண்டு செல்லலாம். பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட நோக்கம் என்ன? இந்த நாட்டிலே ஏதோ ஒரு துப்பாக்கி முனையிலே பலர் முயற்சிக்கிறார்கள், அதனை தடுப்பதற்காகத்தான் கொண்டு வந்தீர்கள். இப்பொழுதுதானே சொல்றீர்கள் அந்த துப்பாக்கி இல்லை, வேட்டி சத்தம் இல்லை, எல்லாமே எடுத்துட்டார்கள் என்று சொல்றீங்க. அப்படி என்றால் சாதாரண களவு, கொள்ளை, கடத்தலுக்கு இங்க இலங்கையில ஏற்கனவே சட்டம் இருக்கு. அது பயங்கரவாத தடை சட்டத்துக்கு இல்லை, அது இலங்கையின் சிவில் சட்டம், நீதிமன்ற சட்டம். அவை நீதிமன்ற நியாயாதிக்கத்துக்குள்ள உள்ள அந்த சட்டங்களை நீங்க நடைமுறைப்படுத்துறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த அரசாங்கம் இன்னும் ஒரு பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்து இது இதுல தெளிவாக தெரிகிறது, அது இன்னும் ஒரு காலத்துல ஒரு ஒரு இன எழுச்சியோ அல்ல இன தேசிய விடுதலைகளையோ நாங்க பேசக்கூடாது. குறிப்பாக இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கமும் கூட இப்ப மயிலிட்டி, தையிட்டி, தோலகட்டி போன்ற இடங்கள்ல இருக்கிற மக்களுடைய காணிகள், பதிமூன்று கிராம அலுவலர் பிரிவுகள்ல காணி, மயிலத்தமடு மாதவனையில எங்களுடைய மேய்ச்சல் தரைகள், திருகோணமலையில திடீர் திடீரென்று முளைக்கிற புத்தர் சிலைகள், தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரிக்கிறது, கிளிநொச்சியில ஜக்கச்சி பகுதியில திடீரென்று இராணுவத்துக்கு ராணிய காணியை சுவீகரிக்க அறிவிக்கிறது. இந்த விடயங்கள் எல்லாம் இப்படியான ஒரு சட்டம் மூலம் தேவையா? இதனை நாங்கள் பல இடங்களிலே மக்களுக்கு சொல்லி வருகிறோம். நான் நினைக்கிறேன் நீங்களும் ஒரு பொருத்தமான நேரத்தில் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். இது தொடர்பாக இன்னும் பல விடயங்கள் கையாளப்பட வேண்டும். இலங்கைக்கு இப்பொழுது இருக்கிற பயங்கரவாத தடை சட்டமும் தேவையில்லை. இனிமேல் கொண்டு வரப்பட போகின்ற பயங்கரவாத தடை சட்டமும் இருக்கக்கூடாது. அது எந்த காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. இலங்கையினுடைய சிவில் சட்டங்கள் எழுபத்தி ஒன்பதுக்கு முதல் இருந்த சட்டங்களில் திருத்தங்களை கொண்டு வரலாம், அல்லது அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தினாலே போதுமானது என்பதுதான் எங்களுடைய கருத்து.
அதாவது ஒட்டுமொத்தத்தில் பழையதும் வேண்டாம், புளிய புதியதும் வேண்டாம், இரண்டும் நீக்கப்பட வேண்டும்.
நிச்சயமாக நூறு வீதம் இரண்டுமே அரச பயங்கரவாதத்தையும் போலீஸ் பயங்கரவாதத்தையும் இராணுவ பயங்கரவாதத்தையும் இந்த நாட்டிலே கட்டவிழ்த்து விட்டு ஒரு இன அழிப்பை மீண்டும் செய்வதற்கான முழு முயற்சிக்கானதுதான் இந்த இரண்டு சட்டங்களும். ஆகவே இது பழசு புதுசு என்பதல்ல. பயங்கரவாத தடை சட்டம் என்ற பெயரிலே கொண்டு வரப்பட போகின்ற அல்லது பயங்கரவாதம் என்பதற்கே வரையறை இல்லாமல் கொண்டு வரப்பட இருக்கின்ற இந்த சட்ட மூலங்களை நாங்கள் நூற்றுக்கு இருநூறு வீதம் எதிர்க்கிறோம்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய tamilarasu கட்சியில் sritharan அவர்களுடைய நிலைப்பாடுகள் மற்றும் கட்சிக்குள்ளும் மக்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய மனநிலைகள், முழுமையாக உங்களுடைய கட்சி மட்டில் உங்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கின்றது என்று மிகவும் பொறுப்பான நேரத்தில் மனம் திறந்து பல விடயங்களை வெளிப்படையாக பேசியதற்காக udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றிகள்.
திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள். உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.